நாம் அபூஜஹில் அபூ லஹப்களுடன் அல்ல இருக்கின்றோம், நாம் அபூ தாலிப்களுடன் இருக்கின்றோம். இன ரீதியான அரசியலை முடிவுக்கு கொண்டு வந்து ஒரு இடத்தில் அமர்த்தி துடைத்து எறிய வேண்டிய காலத்திலே நாம் இருக்கின்றோம். முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் முஸ்லிம் தாய்மார்களுடைய கருவறை என்ற சொல்லை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய 22ஆம் திகதி இது முடிவுறும் திகதியாகும். இந்த நாட்டை பொறுத்தவரையிலே மிக தெளிவாக எம் சமூகம் விழிப்பாக இருக்க வேண்டிய ஒரு காலம். மிக தெளிவாக மிக விழிப்பாக இருக்க வேண்டிய ஒரு காலம். பெரும்பான்மை சமூகம் இந்த நாட்டிலே ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்திருக்கிறார்கள், ஒரு பலமான முடிவை எடுக்கிறார்கள். இனவாதத்தை களைந்து மதவாதங்களை களைந்து எமது எதிர்கால பிள்ளைகளுக்கான ஒரு நாட்டை உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு உறுதியான பயணத்திலே பெரும்பான்மை சமூகம் இருந்து கொண்டிருப்பது என்பதை நாம் உறுதியாக நம்புகின்றோம். இன ரீதியான அரசியலை முடிவுக்கு கொண்டு வந்து ஒரு இடத்தில் அமர்த்தி துடைத்து எறிய வேண்டிய காலத்திலே நாம் இருக்கின்றோம். தேசிய நீரோட்டத்தினுடைய அரசியலுக்குள் எம் சமூகம் நுழைய வேண்டும் என்பதே எமது பணிவான வேண்டுகோள். அன்றைய சூழ்நிலை, அன்றைய சந்தர்ப்பம் முஸ்லிம்களுக்கான அரசியல் தரப்புகள் உருவாக்கப்பட்டது, உருவாகினது. அது இன்று செல்லுபடியற்றது. இவைகளை இப்பொழுது ரவுப் ஹக்கீம் அவர்கள், ரிஷாட் பதியுதீன் போன்றவர்கள் இதை மார்க்கெட் பண்ண நினைக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய 22ஆம் திகதி இது முடிவுறும் திகதியாகும். இதை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். இனவாதத்தை கலைக்கிறார்கள். அனுர திசாநாயக்க சகோதரர் அவர்கள் சொன்ன ஒரு வசனத்தை பிழையாக அர்த்தம் கொடுத்து முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் முஸ்லிம் தாய்மார்களுடைய கருவறை என்ற சொல்லை பிரயோகித்து விட்டார்கள். இந்த இடத்துக்கு இவர்கள் விழுவார்களா? அரசியலிலே அனாதையாகுவதற்கான அனைத்து சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் அவர்களுக்கு வந்துவிட்டது. முஸ்லிம்களும் தீர்க்கமான முடிவை எடுப்பதற்கு ஆரம்பித்து விட்டார்கள்.
தெளிவான அரசியல் கொள்கை இந்த தேசிய மக்கள் சக்தியிலே இருக்கின்றது. அதனாலேதான் எல்லா மக்களும் இதன் பால் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இன ரீதியான அரசியலில் இருந்து மக்கள் விடுதலை பெறும் காலம் மிக மிக எளிதில் உருவாகி இருக்கின்றது. அன்பார்ந்த கண்டி மாவட்ட மக்களே, உங்களுடைய மாவட்டத்தினுடைய தலைவர் அனுர திசாநாயக்க சகோதரர் அவர்களுக்கு இனவாத சாயத்தை பூசிவிட்டார். இனவாதத்தின் உச்சத்திலே இருக்கக்கூடிய கட்சியில் அமர்ந்து கொண்டு நாலக குடதேவா சம்பிக்க ரணவக்க இவர்களுடன் அமர்ந்து கொண்டு அனுர திசாநாயக்க அவர்கள் இனவாதம் பேசுகிறார் என்ற இந்த சாயத்தை பூச பார்க்கிறார்கள். இது இன்ஷா அல்லாஹ் ஒரு நாளும் நிறைவேறாது. நாம் அபூஜஹில் அபூ லஹப்களுடன் அல்ல இருக்கின்றோம், நாம் அபூ தாலிப்களுடன் இருக்கின்றோம். இதை ஒவ்வொருவரும் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். எம் சமூகத்திற்கு மத்தியிலே 3% எடுத்தவர்கள் எப்படி 51% ஆட்சியிலே அமர்வதற்கான என்ன வாய்ப்பு என்று கேட்கிறார்கள். அன்பார்ந்த எமது இஸ்லாமிய உறவு சமூகமே, தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் இதற்கான ஒரு முற்றுப்புள்ளியை வைக்க வேண்டும். அல்லாஹு தாலா நாயன் தக்தீரை நம்பக்கூடிய ஒரு சமூகம் நாம் தெளிவாக விளங்க வேண்டும். நாம் உள்ளங்களை புரட்டக்கூடியவன் அல்லாஹ். இந்த புரட்டுதலுடைய மாற்றம் இந்த நாட்டிலே நிறைவேறிக் கொண்டிருக்கின்றது என்பதை எல்லோரும் மிக தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். இதனால் தான் தெளிவாக சொல்கின்றேன், இந்த மாற்றம் நிச்சயமாக வரும். எல்லா சந்தர்ப்பத்திலும் இந்த கொரோனாவுடைய நேரத்திலே டாக்டர் நிஹால் அபேசிங்க அவர்கள் ஒரு தெளிவான விடயத்தை சொன்னார். கொரோனாவினால் மரணிக்கக்கூடியவர்களை அடக்கம் செய்ய முடியும், அடக்கஸ்தானம் செய்ய முடியும், இதனால் கொரோனா பரவுவதில்லை என்ற இந்த செய்தியை இந்த நாட்டிற்கு சொன்னவர் டாக்டர் நிஹால் அபேசிங்க. அதை அந்த சந்தர்ப்பத்திலே ரவுப் ஹக்கீம் அவர்களும் சொன்னார்கள், முஜிபுர் ரஹ்மான் அவர்களும் சொன்னார்கள், கொரோனா பரவுவதில்லை என்ற கருத்தை டாக்டர் நிஹால் அபேசிங்க அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தி. இது இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய செயலாளர் தான் ஆரம்பத்திலே அந்த விடயத்தை சொன்னார்.
தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த நாட்டை பொறுத்தவரையிலே நாம் ஒரு தீர்க்கமான முடிவை எடுக்க வேண்டும். பெரும்பான்மை சமூகம் ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்து இந்த நாட்டிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கான திட்டத்தை தீட்டியிருக்கிறார்கள். ஆனால் என் சமூகத்தைச் சேர்ந்த சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த நாட்டை சரி செய்வார் என்ற ஒரு பொய்யான தகவலை சொல்லி திரிகிறார்கள். මම කියන්නේ රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා මේ රට හදයි කියලා ෆෞසි මහත්තයා කියනවා ඊයේ බලනකොට. මේක ඇත්ත කතාව කියනවා නම් රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා 1977 මේ පාර්ලිමේන්තුවට ආවේ. ඒ පාර්ලිමේන්තුවට එනකොට තමයි මමත් මේ කළුතර දිස්ත්‍රික්කයේ නායකත්වයේ දරන නලින්ද ජයතිස්ස සහෝදරයාත් ඉපදුනේ 77. අපිට දැන් 47යි, රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාට දේශපාලනයෙන් 47යි. එයා දැන් කියනවා 2048 මේ රට හදනවලු. අපි ජීවතුන් අතර හිටියොත් 2048 වෙනකොට මටත් නලින්ද ජයතිස්ස සහෝදරයාටත් 71යි, මගේ ලොකු දුවට 41යි. මාර රටක් හදයි. එතකොට රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාට 100යි. එන්නේ මේ වගේ නායකයෝ පට්ටපල් බොරු කියමින් ඉන්නේ. එන්නේ නිසා ඒ දේශපාලනය 22 වෙනිදා අවසන්. අන්තිමට මම පොඩි කවියක් කියලා මම නිහඬ වෙන්නම්. ஒரு தெளிவான இந்த நாட்டிலே ஒரு பிரசித்தமான ஒரு கவிஞர் திக்வல்லை கமால் ஒரு அழகான கவிதையை முகநூலிலே இட்டிருந்தார். இன ரீதியான அரசியல் செய்பவர்களுக்கு ஒரு பாடமாக பசலை என அதற்கு பெயரிட்டிருந்தார். இனம் பேசினார்கள், மதம் பேசினார்கள், இனம் பேசினார்கள், மதம் பேசினார்கள், எங்களை வாழ வைக்க வந்தவர்கள் என்று நம்ப வைத்தார்கள், எங்களை வாழ வைக்க வந்தவர்கள் என்று நம்ப வைத்தார்கள். மெல்ல விழிதிறந்தோம், மெல்ல விழிதிறந்தோம், வெளிச்சம் கண்களை கூச வைத்தது, வெளிச்சம் கண்களை கூச வைத்தது. அவர்கள் வளர, அவர்கள் வளர எங்களை பசலையாக்கிய கதை இப்போது புரிகிறது. அவர்கள் வளர எங்களை பசலையாக்கிய கதை இப்போது புரிகிறது என்று நான் விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.